மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி பதிவில் நாம் 10ஆம் வகுப்பு கணித பாடத்தில் பயிற்சி 1.1 இரண்டாவது கணக்குறை விடையை பார்க்க போகிறோம். A equal to 1 2 3 மற்றும் B equal to x such that x என்பது 10ஐ விட சிறிய பகா எண் எனில் A cross B மற்றும் B cross A ஆகியவற்றை காண்க. இப்போ நம்ம ஏங்கிற கணம் நமக்கு தெரியும். ஏங்கிற கணம் என்ன கொடுத்துட்டாங்க அப்படின்னா நமக்கு 1 2 3ன்னு கொடுத்துட்டாங்க. ஆனா பிங்கிற கணம் நமக்கு கொடுக்கல. அதுக்கு பதிலாக நமக்கு ஹிண்ட் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க? 10ஐ விட சிறிய பகாயன். ஃபர்ஸ்ட் பகாயன் அப்படின்னா என்னன்னு தெரியணும். பகாயன் அப்படின்னா ஒன்னாலையும் தன்னாலையும் வகுப்படக்கூடிய எண்ணு தான் என்ன எண் அப்படின்னா பகாயன். சரிங்களா? அப்போ 1 அப்படிங்கிறது பகு எண்ணும் கிடையாது, பகா எண்ணும் கிடையாது. 2 அப்படிங்கிறது ஒரு இரட்டைப்படை பகையன். அடுத்து என்ன வரும்? 3. அடுத்து 4 வருமா? 4 வராது. அடுத்ததா 5. 6 வருமா? 6 வராது. 7. இதுதான் என்னது அப்படின்னா 10ஐ விட சிறிய பகாயன். பாத்தீங்களா? 2 3 5 7. இப்போ இதுக்கு என்ன கண்டுபிடிக்க போறோம்? ஏ கிராஸ் பி கண்டுபிடிக்க போறோம். ஃபர்ஸ்ட் ஏ கிராஸ் பி எழுதுங்க. ஃபர்ஸ்ட் ஏங்கிற கணம் எழுதுங்க. என்னது? 1 2 3. கிராஸ் என்ன கணம் எழுத போறோம்? பிங்கிற கணம் எழுத போறோம். 2 3 5 7. அடுத்தது என்ன ஓப்பன் பண்ண போறோம் அப்படின்னா செட் பிராக்கெட் ஓப்பன் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் முதல் உறுப்பு எடுங்க. ஏங்கிற கணத்துல எடுத்து பிங்கிற கணத்துல இருக்கக்கூடிய எல்லா உறுப்பு கூடயும் சேர்த்து எழுத போறோம். எழுதலாமா? 1, 2. அடுத்ததா என்ன வரும்? 1, 3. அடுத்ததா 1, 5. அடுத்ததா என்ன எழுதுவோம் அப்படின்னா 1, 7. அடுத்து என்ன எடுப்போம்? 2 எடுத்து ரெண்டாவது கணத்துல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளையும் சேர்த்து எழுதுவோம். அப்போ என்ன வரும் பாருங்க. 2, 2, 2, 3, 2, 5. அடுத்ததா நமக்கு 2, 7. அடுத்து எந்த நம்பர் எடுப்போம்? 3 எடுத்து ரெண்டாவது கணத்துல இருக்கக்கூடிய எல்லா உறுப்பு கூடயும் நம்ம சேர்த்து எழுதலாம். எழுதலாம். அப்போ என்ன போகிறோம்? 3, 2. அடுத்ததா 3, 3. அடுத்ததா 3, 5. அடுத்து என்ன வரும்? 3, 7. அடுத்து எதை முடிக்கணும் அப்படின்னா செட் பிராக்கெட்டை நீங்கள் முடிக்க போறீங்க. அடுத்து என்ன எழுத போகிறோம்? பி கிராஸ் ஏ கண்டுபிடிக்க போகிறோம். பி கிராஸ் ஏ ஃபர்ஸ்ட் என்ன கணம் இருக்கு? பிங்கிற கணம் இருக்கு. அப்போ பிங்கிற கணத்தை கூடிய உறுப்பு எழுதுங்க. 2 3 5 7. அடுத்ததா கிராஸ் ஏங்கிற கணத்துல கூடிய உறுப்பு எழுதுங்க. 1 2 3.
முதல் கணத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பையும் ரெண்டாவது கணத்தில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளையும் ஜோடி சேர்த்து எழுதுவோம். ஃபர்ஸ்ட் பாருங்க, 2 எடுத்து 1 கூட எழுதணும், 2 எடுத்து 2 கூட, 2 எடுத்து 3 கூட.
அப்புறம் 2, 1, 2, 2, 2, 3. அடுத்து ரெண்டாவது உறுப்பு எடுத்து எல்லா உறுப்பு கூடயும் ஜாயின் பண்ண போகிறோம். அப்போ என்ன வரும்? 3, 1, 3, 2, 3, 3. அடுத்து என்ன செய்ய போகிறோம்? 5ங்கிற உறுப்பு எடுத்து எல்லா உறுப்பையும் ஜாயின் பண்ண போகிறோம். 5, 1, 5, 2, 5, 3. அடுத்து என்ன எடுப்போம்? 7ங்கிற உறுப்பு எடுத்து எல்லா இதுகளையும் ஜாயின் பண்ண போகிறோம். இப்போ என்ன வரும்? 7, 1, 7, 2, 7, 3. அவ்வளோதான். ரெண்டு தான் கண்டுபிடிக்க சொன்னாங்க, ரெண்டும் கண்டுபிடிச்சிட்டோம். இந்த சம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். புரிஞ்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.